உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. அலங்காநல்லூரில் இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் இந்து முன்னணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிவகுமார் தலைமை வகித்தார். ஒன்றிய தலைவர் சுவேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் குணசேகரன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் குருஜி ராமச்சந்திரன், இந்து இளைஞர் முன்னணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேல்முருகன் மற்றும் செல்வம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். வாடிப்பட்டி நகர் தலைவர் சிவசங்கர் வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக அநீதி நடப்பதாகவும் இந்துக்களை கண்மூடித்தனமாக தாக்குவதாகவும் பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை மாணவர் போராட்டம் என்ற பெயரில் மத வெறியாட்டம் நடக்குது சிறுபான்மை இந்து சமுதாய நாதியற்று கிடக்குது இந்துக்கள் உடைமைகள் நொறுக்கப்படுது இந்து மத கோவில்கள் தகர்க்கப்படுது பகவத்கீதை எரிக்கப்படுது பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கும் கூட்டமே இந்து மக்கள் தாக்கப்பட்டால் எடுக்குது இங்கு ஓட்டமே வங்கதேச கலவரத்தை தூண்டிவிடுது சீன நாடு நீதி வேண்டும் நீதி வேண்டும் வங்கதேசம் இந்துக்களுக்கு நீதி வேண்டும் நம் நாட்டில் கலவரம் செய்ய ஒரு கூட்டம் தவிக்குது மதச்சார்பின்மை என்ற பெயரில் நாடகங்கள் நடக்குது தெரியுதா தெரியுதா குடியுரிமை சட்டத்தின் அருமை இப்ப புரியுதா வங்கதேச இந்துக்களின் அகதி நிலைமையை புரியுதா மத்திய அரசே பாதுகாப்பு வேண்டும் பாதுகாப்பு வேண்டும் வங்கதேச இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஒன்றிய தலைவர்கள் கணேசன், ராஜசேகர், ஒன்றிய செயலாளர்கள் முத்துப்பாண்டி, ராஜேஷ், சக்திவேல், கிளை பொறுப்பாளர்கள் வீருகாலை, முருகன், குமார், பொத்தையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அலங்காநல்லூர் போலீசார் செய்திருந்தனர். கேட்டுக்கடையிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.